துலாம் ராசி அப்படின்னு சொன்னாலே நீங்கள் நியாயத்தையும் நேர்மையும் விரும்பக்கூடியவங்களா இருப்பீங்க. ரொம்பவுமே அமைதியான குணம் கொண்டவங்களா இருப்பீங்க. சொல்லப்போனால் காதல் உணர்வு மிக்கவங்க துலாம் ராசி அன்பர்கள் நீங்கள் தான். உங்ககிட்ட சிறப்பான படைப்பாற்றல் இருக்கும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி அப்படி. அப்படி யாருன்னு கேட்குறீங்களா? சுக்கிர பகவான் தான் துலாம் ராசியின் அதிபதியாக இருக்கிறாரு. அதனால தான் பாருங்க, நீங்கள் எப்பொழுதுமே எல்லா விஷயத்தையுமே திறமையாக செய்யக்கூடியவங்களா இருக்கீங்க. ஒரு விஷயத்துல நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்கன்னா யாரு சொன்னாலும் சரி, எப்பேற்பட்டவங்க சொன்னாலும் சரி, அந்த விஷயத்திலிருந்து பின்வாங்கவே மாட்டீங்க. உறுதியான நிலைப்பாடு எந்த ஒரு விஷயத்திலும் கொண்டவங்க துலாம் ராசி அன்பர்கள். நீங்கள் எல்லோருக்கிட்டையுமே இனிமையாக பழகக்கூடியவங்களா இருப்பீங்க. இப்படிப்பட்ட நீங்கள் இந்த மாதம், அதாவது இந்த புரட்டாசி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக உங்களுக்கு அமைய போகுது, எந்த விஷயம்லாம் நீங்கள் நினச்ச மாதிரி நடக்க போகுது, இல்லை நடக்கிற விஷயத்தில் வரக்கூடிய தடை தாமதம் ஏற்பட காரணம் என்ன, அதிலிருந்து விடுபட நீங்கள் என்ன செய்யணும், இது பற்றின முழுமையான ஒரு தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு துலாம் ராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. துலாம் ராசியில சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரங்களும் இருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் சாதகமாக ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, என்ன விளைவுகள் உங்களுக்கு பாதகமாக அமையும், இந்த 3 நட்சத்திரத்திற்கும் ஏற்பட்டிருக்கும் ஏற்றங்களும் மாற்றங்களும் என்ன, இது பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க நாம இப்ப தொடர்ந்து பார்க்கலாம். துலாம் ராசிக்காரங்க ஒரு தராசு போல உங்களோட வாழ்க்கையில ஒரு சமநிலையை கடைபிடிக்கக்கூடிய நபர்களா இருப்பீங்க. அமைதியா இருக்கக்கூடிய சுபாவம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய தனி சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லோருக்குமே எல்லா விதத்திலையுமே நீதியையும் நேர்மையும் கொடுக்கக்கூடியவங்க நீங்க. உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் தீர நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார். ஏன்னா சுக்கிரன் உங்கள் ராசி அதிபதியா இருக்கிறதுனால சுக்கிரனின் அருள் நிறைந்த கடவுள் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாரை துலாம் ராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமையில வழிபாடு செய்து வருவதன் மூலம் பாருங்க, நீங்க நன்மைகளை பெற முடியும். எல்லா விதத்திலுமே நீங்க ஒரு நிலையான முன்னேற்றத்தை பெற முடியும். துலாம் ராசியில் இருக்கிற நீங்க நீதி நேர்மையை தராசு போல சரியா கணிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அதனால நீங்க மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமையில வழிபாடு செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையில பாருங்க, எந்த ஒரு கஷ்டமும் வராது, எல்லாமே நல்லதா நடக்கும். உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது நீங்க உங்களோட ஆழ் மனதுல ஒரு பிரார்த்தனையை நினைச்சுக்கிட்டு பண்ணுங்க. அந்த நல்ல விஷயம் விரைவில் உங்களுக்கு கிடைக்கும், நன்மை வந்து சேரும். மகாலட்சுமி தாயின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்க நாங்கள் வாழ்த்துக்களையும் அன்னையிடம் உங்களுக்காக பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புரட்டாசி மாதத்தில் ஏற்பட்டிருக்கும் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் தாக்கங்களும் என்ன, அதை பத்தி நாம இப்ப பார்க்கலாமா? வாங்க நாம இப்ப பார்க்கலாம். காற்று ராசியை சேர்ந்தது துலாம் ராசி. காத்த போல இனிமையா எல்லோர்கிட்டையுமே எளிமையா பழகக்கூடியவங்களா இருப்பீங்க.
காதல் உணர்வு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அன்பு, பண்பு, பாசம், ஏழை எளிய மக்களை கண்டா ஒரு பரிதாபப்படுறது, இது எல்லாமே இருக்கும். உதவினா கேட்காமலே நீங்க செய்வீங்க. துலாம் ராசிக்காரங்கிட்ட பாருங்க, சிறப்பான ஒரு படைப்பாற்றல் இருக்கும். சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி அப்படிங்கிறதுனால ஒரு இயல்பிலேயே வசீகர தன்மை உங்ககிட்ட இருக்கும். அடுத்தவங்க துன்பப்படுறாங்கன்னா அது உங்களால தாங்கிக்கவே முடியாதுங்க. ஏழை பணக்காரன் இந்த வித்தியாசமும் நீங்க பார்க்க மாட்டீங்க. துளியுமே ஈகோ, அபகபாவம், ஆணவம் இல்லாத ஒரு நபர்கள் யாருன்னு கேட்டால் இந்த 12 ராசிகள்லையுமே சிறப்பான ராசி இந்த துலாம் ராசி அப்படின்னு உங்களை சொல்லலாம். இப்படிப்பட்ட நீங்கள் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் தீரவும், வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் தீரவும் உங்களோட சொந்த ஜாதகத்தை கணிச்சா நன்மைகளை பெற முடியும். அந்த வகையில அதற்கு பயன்பெறும் வகையில தான் பாருங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்கலாம். எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் பெற அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த புரட்டாசி மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலை அமைப்புகளால் ஏற்படக்கூடிய விளைவுகள் இதை நாம இப்போ பார்க்கலாமா? துலாம் ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நிறைய நன்மைகள் நடக்க போகுதுங்க. உங்களோட வேலையிலையும் சரி, உங்களோட வியாபாரத்திலையும் சரி, நல்ல நல்ல முன்னேற்றம்லாம் வரப்போகுது. பெரிய பெரிய பிரச்சனையிலிருந்து கூட சுலபமாக இப்போ நீங்கள் தப்பிச்சு வர போறீங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனை, தொல்லை, தொந்தரவு இது மாதிரி சூழ்நிலைகளே சரியில்லாமல் இருந்திருக்கும். கடந்த 2.5 வருஷமா ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த கஷ்டங்கள் நீங்கும், பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு விலக போகுது. ஏதேதோ தில்லுமுள்ளெல்லாம் செஞ்சு உங்களோட பிரச்சனையை இது வரைக்கும் சமாளிச்சிருப்பீங்க. ஆனால் ரொம்பவும் கஷ்டப்பட்டு தான் சமாளிச்சிருப்பீங்க. இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கும் பிரச்சனையிலிருந்து தப்பிப்பதற்கும் நிறைய வாய்ப்பு உண்டாகும். அதெல்லாம் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். இந்த மாதத்தின் இறுதி காலகட்டத்தில் நீங்கள் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். அதிகமாக கடன் மட்டும் வாங்காதீங்க. பிரச்சனையிலிருந்து நீங்கள் எப்படி விடுபட்டு வரலாம் அப்படிங்கிறத மட்டும் கவனம் செலுத்துங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் துலாம் ராசி அன்பர்கள் இந்த மாதம் ரொம்பவுமே எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காதீங்க. அப்படி வாங்குறதா இருந்தாலும் சிறிய அளவிலான கடன் ஓகே தான், அதிகமான கடன் வாங்கவே வாங்காதீங்க. வியாபாரத்தில் பெருசாக முதலீடு செய்கிறதா இருந்தாலும் இந்த மாதம் அதை செய்யாதீங்க. உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுனால உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்களோட நண்பர்கள் கிட்ட பழகும் பொழுது கூட கவனமாக தான் நீங்கள் இருக்கணும். உங்களுடைய வீட்டு விஷயங்களை அனாவசியமாக யாருக்கிட்டையுமே வெளியில சொல்லாதீங்க. வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயாச்சும் லட்சுமி நரசிம்மர் கோவில் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த கோவில் சென்று தினமுமே வழிபாடு செய்கிறது நல்லது. இந்த உடல் ஆரோக்கியம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், பிரச்சனையிலிருந்து நீங்கக்கூடிய தீர்வு இது எல்லாமே பெறணும் அப்படின்னா உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரின் பரிபூரண அருளும் இருக்கணும். அப்படி கிடைக்கணும் அப்படின்னா தினம்தோறும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்கிறது நல்லது. அப்படி வீட்டுக்கு பக்கத்தில் எந்த ஒரு மகாலட்சுமி அன்னையின் ஆலயம் இல்லை அப்படின்னா உங்களோட வீட்டு பூஜை அறையில கூட மகாலட்சுமி தாயார் புகைப்படம் முன்னாடி தீபம் ஏற்றி வச்சு மனமாற வழிபாடு செய்யுங்க. இப்போ சொன்ன பிரச்சனையிலிருந்து நீங்கக்கூடிய வல்லமை பிறக்கும், நன்மை உங்களுக்கு உண்டாகும்.
இந்த புரட்டாசி மாதத்துல சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரத்துக்கும் என்ன மாதிரியான வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு நினைச்சதை சாதிக்கிறதுல உறுதியா இருக்கக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு பாருங்க, ஜென்ம ராசியில செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறாரு. உங்கள் செயல்களில் வேகம் இருக்கும். எடுத்தோமோ கவுத்தமோ அப்படின்னு சில முடிவுகளை மேற்கொள்ற மாதிரி சூழல் வரும். அதை மட்டும் செய்யாதீங்க. அப்படி செஞ்சா பொருளாதாரத்துல நெருக்கடி வரும், தொழில பிரச்சனை உண்டாகும். ஞான மோட்சக்காரனா இருக்கக்கூடியவர் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால பணவரவு சீரான முன்னேற்றத்தை இருக்கும். நடக்க வேண்டிய வேலையெல்லாம் கரெக்டாக நடக்கும். உங்களோட முயற்சிகளை மட்டும் நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும். முயற்சிகளில் தவறு வரலாம், கவனமா இருங்க. பாக்கிய குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு இந்த மாசம் கிடைக்குது. பிரச்சனைகள் உங்களை நெருங்காம குரு பகவான் பாதுகாப்பா இருப்பாரு. அந்தஸ்து உயரும், அரசியல்ல பொறுப்பு கிடைக்கும். நீண்ட நாள் முயற்சி கூட இப்ப வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். அதுக்கப்புறம் சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நியாயம் நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்க தான் நீங்க. நீங்க வந்து இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தா கவனமா இருக்கணும். அஞ்சில் சஞ்சரித்து வரும் ராகு 7ஆம் தேதி வரைக்கும் குரு பார்வையோடு சேர்ந்து இருக்கிறதுனால எதிர்வரக்கூடிய பிரச்சனை, சங்கடம், சிக்கல் இது எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். ஆனா நீங்க கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும். குரு பகவானோட பார்வை 5ஆம் இடத்தை விட்டும் ராசியை விட்டும் விலகுது. இதனால உங்களோட செயல்களில் தடை, தாமதம், குடும்பத்துல நிம்மதியற்ற நிலை வரலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்க கோவப்படுறதை தவிர்த்துட்டு விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனா இந்த பிரச்சனையிலிருந்து விலகு பெறலாம். சிலருக்கெல்லாம் உங்களோட பிள்ளைகளால நெருக்கடி வரும். பூர்வீக சொத்துல பிரச்சனை வரலாம். சொத்து பிரச்சனை வருதுன்னா கொஞ்சம் சுலபமா அந்த பிரச்சனையை முடிப்பதற்கான வாய்ப்பு தேடுங்க. உங்கள் லாபாதிபதி சூரியன் விரயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால இப்ப செலவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு. அதனாலதான் கொஞ்சம் நிதானமா கவனமா எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. ஒரு ராசிநாதர் தேவையான வருமானத்தை கொடுத்தாலும் சில தேவையற்ற செலவுகளையுமே உண்டாகலாம். வரவிற்கேற்ற செலவு இருந்துகிட்டே இருக்கிற மாதிரியான சூழல் இருக்கும். கவனமா எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. புதுசா ஏதாவது ஒரு விஷயம் செய்றீங்கன்னா அதை இந்த மாதம் ஒத்தி வைக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புத்தி சாதுரியம், மற்றவங்களோட பார்வைக்கு நீங்கள் எப்பவுமே நல்லவங்களாகவும் நேர்மையானவங்களாகவும் தெரிவிங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல குரு சஞ்சாரம் செய்யறதுனால செல்வாக்கு அதிகரிக்கும். பெரியவங்களோட உதவி கிடைக்கும். நினைச்ச வேலையெல்லாம் நினைச்சபடி நீங்க நடத்தி முடிச்சு காட்ட போறீங்க. புதிய வீடு வாங்குற, புதிய இடம் வாங்குற முயற்சி எல்லாமே வெற்றியா இருக்கும். இழுபறியா இருந்த சொத்து பிரச்சனை கூட உங்களுக்கு சுமூகமா தீரும். உங்களுடைய சகோதரர்கள் ஒத்துழைப்பா இருப்பாங்க. அதிசாரமா ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாரு குரு. இவர் பார்த்து வரும் பார்வை நெருக்கடியை விளக்கும். இந்த மாதம் முழுவதும் ராஜ கிரகமா இருக்கக்கூடிய சூரியன் விரயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால நீங்க உங்களுடைய பணியாளர்கள் கிட்ட கவனமா செயல்படணும். எடுத்தமோ கௌத்தமோன்னு எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யக்கூடாது. நன்மைகள் வந்து சேரும். புரட்டாசி மாதத்துல நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது பெருமாள் வழிபாடு மட்டும் இல்லாம பல வகை சிறப்புமே கொண்ட மாதம். இந்த மாதத்துல ஒவ்வொரு விரத நாளுமே ரொம்பவுமே சிறப்புடையதா இருக்கு. புரட்டாசி மாதத்துல பாருங்க, எல்லா நாட்களுமே விரதம் இருந்து பெருமாளை வழிபட முடியாதவங்க கூட சனிக்கிழமையில மட்டும் விரதம் இருந்து பெருமாளின் அருளையும் சனி பகவானோட அருளையும் பெற முடியும். அந்த வகையில புரட்டாசி விரதத்தை நீங்க கடைபிடிப்பதன் மூலம் நன்மைகளை பெற முடியும்.
புரட்டாசியில் நீங்கள் சனிக்கிழமையில் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதன் மூலம் மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண அருளையுமே பெற முடியும். புரட்டாசி மாதம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபடுறது கூட சேர்த்தி பெருமாளையும் வழிபட்டால் நன்மைகளை பெற முடியும். திருப்பதி ஏழுமலையான தரிசனம் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. மற்ற நாட்களை விட இப்போ பாருங்க அதிக அளவில் கூட்டம் இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் திருப்பதி போனவங்களா இருந்தால் ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படின்னும், இது வரைக்கும் திருப்பதி போகாதவங்களா இருந்தாலும் ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் பதிவிட செய்யுங்க. திருப்பதி ஏழுமலையானின் பரிபூரண அருளும் துலாம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு கிடைக்க பெற்று நீங்கள் வந்து நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக நாங்கள் இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லோருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மை செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். என்ன துலாம் ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் துலாம் ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வரது பெல் ஐக்கான் அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.